அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த குரு பெயர்ச்சி தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டில் நிகழ்கிறது. இன்னொரு ஒரு வருடம் தனுசு ராசிக்கும் 4ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் 6ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்ய போகிறார். பகை, நோய், கடன், வழக்கு வில்லங்கம், வேலை தொழிலில் அதிக அலைச்சல், அதிக உழைப்பு, உடல் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். கோச்சாரத்திலே குருபகவான் 6ஆம் இடம் செல்வது சாதகமற்ற அமைப்பு. குரு, சுக்கிரன், புதன் இந்த சுபகிரகம் 6ஆம் இடம் செல்லும்போது நாம் எதிர்பார்த்த மாதிரி, நாம் நினைச்ச மாதிரி நல்ல விஷயங்கள் நடப்பது கொஞ்சம் தடைபடும். தற்போது நல்ல நிலையில் இருக்கிறதா, தற்போது நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறதா அப்படின்னா பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு போராட்டங்கள் ஓய்ந்தபாடில்லை. உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடந்தால் பஞ்சமஸ்தானத்திலே 5ஆம் வீட்டில் அமர்ந்த குரு யோகங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். சாதகமில்லாமல் போனால் குருபகவான் பலனும் சாதகமில்லாமல் இருக்கும். 6ஆம் இடம் செல்லக்கூடிய குரு உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடந்தால் பெரும்பணம் சம்பாதிக்கலாம். வேலை தொழிலில் ப்ரமோஷன், கூடுதல் சம்பளம், இப்படி எதிர்பாராத நல்ல விஷயங்களும் நடக்கும். பூராட நட்சத்திரத்திற்கு குரு பகவான் தான் கொடுக்கக்கூடியவர். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஜாதக திசா புத்திகள் சாதகமாக இல்லை என்றால் எதுவும் நடக்கும். வேதனைப்படாமல் வருவதை எதிர்த்து நாம் கடந்து போய்கொண்டே இருக்க வேண்டியதுதான். இந்த வருடம் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குருபகவான் பெயர்ச்சி ஆகிறார். குரோதி வருட குரு பெயர்ச்சி எந்த குழப்பமும் இல்லை. குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை குருபகவான் ஆங்கில வருடப்படி 2024 வருடம் மே மாதம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திலும், ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், மிருகசீரிச நட்சத்திரம் 2 பாதத்திலும் அடுத்த ஓராண்டு காலம் குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். குரு பெயர்ச்சியின் மூலம் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பல பலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம்.
நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. பரணி பூரம் பூராடம் சுக்கிரன் நட்சத்திரம். அரியாத்தனமாக தெரியாமல் செஞ்சிட்டேன், சுய முடிவில் குழப்பம் அடையக்கூடியவர்கள். படிக்கும் வயதில் காதல் வரும், படிப்பை கெடுக்கும், வாழ்க்கையை கெடுக்கும். படிக்கும் வயதில் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்த வேண்டும். இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் படிக்கக்கூடிய படிப்பு ஒன்று, வேலை பார்க்கக்கூடிய வேலை ஒன்றாக இருக்கும். மாமா மச்சான்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். தாய் மாமன் மச்சான்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். பருவ வயதில் பக்குவமாக இருக்கணும். ஆசையில் காதலில் ஏமாந்து விடுவதற்கான வாய்ப்புகளும் இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. 2, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும், நன்றாக யோசிக்கணும், வாழ்க்கையில் கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கணும். 2, 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆழ்ந்து சிந்திக்கணும், நன்றாக யோசிக்கணும், உங்கள் வாழ்க்கையில் கெட்ட பெயர் வராமல் பார்த்துக்கணும். 1, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் தந்தை ஆலோசனை புத்திமதி பெற்று செயல்பட வேண்டும். தந்தையை விட குரு உங்களுக்கு வேறு யாரும் இல்லை. தந்தை ஆலோசனை பெற்று 1, 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் செயல்பட வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் தடங்கள் வருது, தடை வருது, சுபகாரியங்கள் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு சிறந்ததாக இருக்கும். சிவன் கோயிலில் உள்ள நவகிரக குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை காலை குரு ஓரையில் குரு பகவானை வழிபடுங்க. தடைப்பட்ட தாமதப்பட்ட தடங்கள்லாம் விலகும். சுப காரியங்கள் பரணி பூரம் பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு உடனே நடக்கும். உங்களுக்கு கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திலே குரு பகவான் அமர்ந்து சுப காரியங்களை செய்து வைக்கப் போகிறார். நல்ல வேலை அமைத்து கொள்ளலாம். செய்கின்ற தொழில் கடையோ விவசாயமோ எந்த தொழிலாக இருந்தாலும் நீங்கள் எந்த தொழில் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அந்த தொழிலை கொஞ்சம் விரிவுபடுத்திக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் தொட்ட காரியம் எடுத்த காரியம் நல்ல வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் கோச்சார கிரக நிலைகள் இருக்கிறது. கோச்சாரத்தில் சனி பகவான் பலமாக இருந்துவிட்டாலே போதும், அந்த ராசிக்காரர்களுக்கு மற்ற கிரகங்கள் எங்கே போனாலும் கவலைப்பட தேவையில்லை. தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு 3ஆம் வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். முயற்சித்த காரியங்கள், எடுத்த காரியங்கள், தொட்ட காரியங்கள் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். வெற்றி வெற்றின்னு ஜெயம் ஜெயம் என்று வெற்றி பெற போகிறீங்க.
கோச்சாரத்தில் ஆறாம் வீட்டிலே சுகஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும் பொழுது உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வயிறு சார்ந்த பிரச்சனை வரும். சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் ஓய்வெடுக்கணும். நேரம் தவிர்த்து காரமான உணவுகளை வெளியிடங்களில் சாப்பிடும்போது அல்சர் வரும், ஜீரண கோளாறு ஏற்படும், உடல் மந்தத்தை ஏற்படுத்தும். அப்புறம் இன்றைக்கி செய்கிற வேலையை நாளைக்கு செஞ்சுக்கிறேன், நாளான்னைக்கு பார்த்துக்கிறேன் அப்படின்னு வீட்டிலேயே பகலில் நீண்ட நேரம் தூங்கி கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு விடும். ஆறாம் இடத்தில் குருபகவான் சஞ்சாரம் செய்வது துயரம், துக்கம், மந்தம், நோய் நொடி என்று சொல்லப்பட்டுள்ளது. கோச்சாரத்திலே குருபகவான் இந்த வருடம் தனித்து தான் சஞ்சாரம் செய்ய போகிறார். குருபகவான் தனித்து சஞ்சாரம் செய்யும் பொழுது ஆறாம் இடம் பெரும்பாலும் தனுசு ராசி பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு முன்னேற்றங்களை கொடுப்பதாக இருக்காது. வேலையில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகள் சொல்படி கேட்டு அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் பணிந்து வேலை செய்ய வேண்டும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் பெருந்தொகையை கொண்டு புதிய தொழில் தொடங்காமல் பார்த்து கொள்வது நல்லது. ஆறாம் வீட்டிலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது போட்டி பொறாமல் பகையாளி எதிரிகள் தொல்லை வருவதற்கான வாய்ப்புண்டு. நீங்கள் கொஞ்சம் தன்மையாக விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லும் பொழுது எதிரிகள் தொல்லையிலிருந்து விடுபட்டு விடலாம். நோய் நொடி என்பது இயற்கை, அதை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. குருபகவான் ஆறாம் வீட்டில் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பார்வை செய்வார். குருபகவானுடைய 9ஆம் பார்வை தனுசு ராசிக்கு 2ஆம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பணவரத்து உண்டு. உங்களால் உங்கள் குடும்ப நபர்களுக்கு சிறப்பு. வெளியூர், வெளியிடம், வெளிநாடுகள் சார்ந்த வேலை தொழில் வாய்ப்பு அமையும். குடும்பத்தை விட்டு வெளியூரோ உள்ளூரோ வெளிநாடோ தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும். இரண்டாம் வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது கொஞ்சம் தன்மையாக அனுசரித்து ஆசாபாசத்துடன் பூராட நட்சத்திர அன்பர்கள் பேச வேண்டும். எடுத்தேன் கவிழ்த்தேன் அப்படின்னு பட்டு பட்டுன்னு பேசுனீங்கன்னா பகை வரும். அது குடும்பத்திலையும் சரி, சுற்று வட்டார பகுதியிலும் சரி, உங்கள் வாய் பேச்சால் பகை வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனம். பல வருடமாக வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் உள்ளூருக்கு வந்து சொந்த தொழிலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த வருடம் ஏற்படும். குருபகவானுடைய 7ஆம் பார்வை 12ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். அடுத்த ஓராண்டு காலம் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு நித்திரை சுகம் உண்டு. குருபலன் இருக்கும்போது ஓடி ஆடி பணத்தை தேடி அலைந்து கொண்டிருந்தீர்கள். குருபலன் இல்லாத போது நல்ல உறக்கம், உடல் சுகம் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு ஏற்படும்.
12வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது சில பேர் கடன் கட்டலாம், பழைய பாக்கியெல்லாம் கட்டி முடிக்கலாம். 12வது வீட்டை குருபகவான் பார்வை செய்யும் பொழுது சுப விரய செலவாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். குருபகவானுடைய 5ஆம் பார்வை தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. தொழில் வேலை வாய்ப்புகள் மூலம் இடம் பெயர்ச்சி, பிரயாணம், அலைச்சல், அதிக தொந்தரவுகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அங்கே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக செல்லணும். வண்டி வாகனங்களில் இப்போது பழுது பார்க்கக்கூடிய நிலை வரும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கி தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய நிலையும் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு 2024 வருடம் மே மாதம் முதல் 2025 வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் தொழிற்ஸ்தானத்தை குருபகவான் பாரி செய்யும் பொழுது, 6ஆம் வீட்டிலிருந்து பாரி செய்யும் பொழுது அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் உங்கள் பணியை சரியாக செய்து முடியுங்கள். அரசு வேலையில் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி கூடுதல் சம்பளமும் எதிர்பார்க்கலாம். 6ஆம் வீட்டிலே குரு அமர்ந்து அதிர்ஷ்டங்களையும் கொடுப்பார். இதுவரை வேலையே இல்லாதவர்கள், வருமானமே இல்லாதவர்கள், கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை அமைத்து பதவி உயர்வு, பிரமோஷன் கொடுத்து உயர்நிலையிலும் உட்கார வைப்பார். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தொழிலை நன்றாக விரிவடைந்து ஒரு யோகத்தையும் கொடுப்பார். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்தால் நல்ல முன்னேற்றம் தான். சுக்கிரன் நட்சத்திரம் 3 நட்சத்திரங்களில் பரணி நட்சத்திரத்திற்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சியில் நல்ல யோகங்கள் கிடைக்கப் போகிறது. பூரம் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு சராசரியான முன்னேற்றங்கள் இந்த ஆண்டு உண்டு. 6ஆம் வீட்டிலே சத்ருஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நீங்கள் நம்பாதீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய, உங்களிடம் பேசக்கூடிய நபர்கள் எல்லாமே உங்களுக்கு எதிராளியாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இது அனுபவபூர்வமான உண்மை. குடும்ப நபர்களை தவிர வெளியிட நபர்களை பூராட நட்சத்திர அன்பர்கள் அடுத்த ஓராண்டு காலம் நம்பாதீர்கள். இது உங்கள் வாழ்க்கைக்கு நல்லதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் தடை, தாமதம், கஷ்ட நஷ்டங்கள் வருகிறது என்றால் சித்தர்கள் ஜீவ சமாதி வழிபாடு செய்யுங்கள். சிவன் கோயிலில் உள்ள 9 நவகிரக குருபகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை காலை குரு வாரையில் குருபகவானை வழிபடுங்க. தடை தாமதம் பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு விலகும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.